வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஜோதிஸ். இந்த வீடியோவில் இன்று நாம் நம்ம சரீரம்னா நாம பார்த்த மாதிரி தலையா கை காலா இருக்கிற ஒரு கலப்பு தான் தான் நினைக்கிறேன். ஆனா நீங்க சொல்லறதா சரீரத்திலையும் ஆழம் இருக்கு, தத்துவம் இருக்குன்னு சொல்றீங்க. அதெல்லாம் கொஞ்சம் விளக்கமா சொல்ல முடியுமா? அதான் தம்பி, ஒவ்வொரு உயிரும் ஒரு பிரம்மாண்டம்ங்க. நாம பாக்குற இந்த சரீரம்தான் நமக்கு தெரிந்த எல்லா பிரபஞ்சத்தையும் சுமக்கிறது. புருஷ சக்தி, அதாவது பரமாத்மா தத்துவமும் பிரகிருதி சக்தி, இந்த இயற்கையின் சக்தியும் சேரும்போதுதான் எந்த சிருஷ்டியும் நடக்கும். ஓ, புருஷ சக்தி, பிரகிருதி சக்தி, அந்த சக்தியால தான் குழந்தை உருவாகுதுன்னு சொல்லுறீங்களா? அப்படித்தான் தம்பி. கருவறையிலே உருவாகிற சிசுவின் முதற் காரணம் சுக்லமும் சோனிதமும் சேரும் செயல்தான். அதுல இருக்கிற அந்த அதிர்ஷ்ட சக்தி தான் ஆணும் பெண்ணும் கலப்பதால ஒரு புது சரீரம் உருவாக்குறதுக்கு வழிவகை செய்றது. நீங்க சொல்றத பார்த்தா இந்த சோனிதம் சுக்லம் எல்லாம் நேரடியா பிரகிருதி புருஷ சக்தியோட இணைப்பு மாதிரியே தெரியுது. அட, இதான் தான் தத்துவ கண்ணு தம்பி. மனித உடம்பு உருவாகிறதுக்கு அப்படியே சிருஷ்டி விதியை கடைபிடிக்கணும். ஒரே தேங்காயிலே போதும், பிரகிருதியும் புருஷனும் ஒன்று சேர்ந்தா அதுல சிருஷ்டி சக்தி வரும். அதே மாதிரி தான் கருவறையில சிசுவும் வளருது. சரி ஐயா, அந்த சரீரத்துல இருக்கிற பொருள்கள் ஏதாவது பட்டியல் மாதிரி சொல்ல முடியுமா? அப்படியோ சொல்லிக்கணும்னா முதல்ல நம்ம பூதங்களை பார்க்கணும். பஞ்சபூதம் பூமி, அப்பு, தேயு, வாயு, ஆகாயம். பஞ்சவாயு பிராணன், அபானன், உதானன், சமானன், வியானன். சப்த தாதுக்கள் ரசம், ரத்தம், மாமிசம், எலும்பு, மஜ்ஜை, மேதஸ், சுக்லம். நாலு அந்த கரணங்கள் மனம், புத்தி, அகங்காரம், சித்தம். இவை எல்லாம் ஒரு விளக்கம் இல்லாத ஆலயமா நம்ம உடம்புல இருக்குது. வாவையா, இவ்ளோ சிஸ்டமா இருக்கா நம்ம சரீரம்? இதுதான் சரீர தத்துவம் தம்பி. இந்த உடம்பு சும்மா ஒரு கட்டுமானமல்ல, ஒரு பெரிய நகரம் போல. ஒவ்வொரு கோஷம், ஒவ்வொரு தாது, ஒவ்வொரு நாடி, ஒவ்வொரு கருவி எல்லாம் வேலை பாருது. சரி ஐயா, இந்த உடம்புக்கு ஏதாவது பரிபூரணமான நிலை இருக்கா? அதாவது நார்மல் சரீரம்னா எப்படி இருக்கணும்?
நீங்க கேட்டது ரொம்ப முக்கியம். ஒரு ஆரோக்கியமான சரீரம் என்றால் சுமார் ஐந்தரை அடி உயரம், மூன்று அடி மார்பு சுற்றளவு, மயிர் நன்றா வளர்ந்திருக்கணும், தோலு பளிச்சுன்னு இருக்கணும், முகத்துல தேஜஸ், உடம்புல சம நிறமா இருக்கணும், அதாவது வெண்மை கருப்பு கலந்த இயற்கை நிறம். இதுக்கு மேல எதுவும் மிகுதியா குறைவா இருந்தா அது நோய் அச்சனை பக்கத்து வாசல். ஐயா, இப்பதான் புரிஞ்சது. நாம் சாப்பிடறத பார்த்து உடம்பு மாறுதுன்னு கேட்டோம். ஆனா இந்த மாதிரி தத்துவ ரீதியில பார்த்தா சாப்பாடும் மனசும் சரீரமும் எல்லாம் ஒரே கட்டுமானம்னு தான் தெரியுது. நீங்க சொன்னதுதான் உண்மை. உணவுன்றது ரசமாக மாறி அதிலிருந்து ரத்தமா, அதிலிருந்து மாமிசமா, அப்புறம் எலும்பா, மஜ்ஜையா, மேதசா, கடைசில சுக்லமா மாறுதே. இதுதான் தாது பரிணாமம். இப்படி மாறி மாறி வந்து உன்னுடைய அந்த பொருள் ஒரு உயிரை உருவாக்குற சக்தியாயிருக்கு. இதைவிட மகத்தான தத்துவம் வேறில்ல தம்பி. வாவையா, இந்த சரீரத்தை இவ்வளவு ஆழமா கவனிக்கணும்னு இப்பதான் தெரியுது. நன்றி ஐயா. சரீரத்தை ஆராதிக்கணும்னு சொல்லல, ஆனா அதன் பின்னே இருக்கும் தத்துவத்தை பார்த்தாலே நாம் அந்த உண்மை இறைவனைத்தான் காணறோம் தம்பி. அதனால தனறியாதவன் தன்னை அறிந்து கொள்னு சொன்னாங்க இல்லையா? இதுதான் அந்த அருள் வாக்கு. இது பற்றிய தகவல்கள் எல்லாம் புரிந்து கொள்ளும் வகையில் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். புரியவில்லை என்றால் முந்தைய வீடியோவை பார்க்கவும். Please like and share. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லாம் உயிர்களும் இன்புற்று வாழ்க, வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.